இயேசு ஆண்டவரில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அதிசய எண்ணெய் தந்த ஆண்டிப்பட்டி அடைக்கல தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, உயிர்த்த ஆண்டவர் இயேசுனுடைய இந்த நாட்களில் கடவுளுடைய மேலான உயிர்ப்பிலே நாம் பங்கெடுக்கிற விதமாக அடைக்கல தாயினுடைய சன்னிதானத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அந்த உயிர்ப்பு திருவிழாவின் போது அருமையான உயிர்த்த ஆண்டவருடைய சுரூபம் மேலே எழும்பி வருகிற போது உண்மையிலேயே நம்முடைய மனது கடவுளை நோக்கி உயர்ந்த வண்ணமாய் அவரோடு ஒன்றித்த ஒரு உணர்வை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். பெற்றிருக்கிறீர்களா? எல்லா கோயிலையும் உயிர்த்த ஆண்டவருடைய திருவிழாவில் உன்னதங்களிலே பாடுகிற போது உயிர்த்த ஆண்டவர் எப்படி உயிர்க்கிறார் என்பது ஒரு பார்க்கக்கூடியவும் அதை பரவசம் அடையக்கூடிய நிலை எல்லா ஆலயங்களில் நமக்கு இருக்கிறது. உயிர்த்த ஆண்டவர் தோன்றுகிறார், நிறைய பேருக்கு தோன்றியிருக்கிறார். ஆண்டவர் ஏன் உயிர்த்த பின்பு மற்றவர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டு பார்க்கலாம். ஏன் அவர் உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார்? ஏன் தோன்றுகிறார் மற்றவர்களுக்கு? சொல்லுங்க. உயிர்த்த கடவுள் ஏன் உனக்கு காட்சி தரணும், எனக்கு ஏன் காட்சி தரணும்? பதில் இருக்கா இல்லையா? நமக்கு காட்சி கொடுத்தா தானே சொல்ல முடியும். உயிர்த்த ஆண்டவர் யாருக்கெல்லாம் காட்சி கொடுத்திருக்கிறார்? உயிர்ப்பு பெருவிழாவின் போது நமக்கு காட்சி கொடுத்தார். அது ஆத்மார்த்த ரீதியாய் சீடர்களுக்கு இன்னைக்கு காட்சி கொடுத்ததாக நற்செய்தி வாசிக்கிறோம். மகதலா மரியாவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். அப்புறம் வயல்வெளிக்கு சென்ற இரண்டு சீடர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். பதினோரு பேர் பந்தியில் அமர்ந்திருக்கிற போது என்ன செய்திருக்கிறார்? காட்சி கொடுத்திருக்கிறார். சின்னப்பருக்கு பவுலடிகளாருக்கு என்ன செய்திருக்கிறார்? உயிர்த்த ஆண்டவர் எனக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதில் என்னென்ன அன்னை மரியாளுக்கு ஏன் காட்சி கொடுக்கவில்லை? விவிலியத்தில் இருக்குதா? மாதாவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறாரா உயிர்த்த கடவுள்? அப்படின்னா அந்த காட்சி ஏன் கொடுக்க வேண்டும்? ஆண்டவர் உயிர்த்த கடவுள் ஏன் தோன்றுகிறார் என்பதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா விவிலியத்தில் மாதாவுக்கு உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் நம்முடைய மறைந்த முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் உயிர்த்த கடவுள் மாதாவுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் அச்சிஸ்டர் லோயலா இன்னாசியாரும் தன்னுடைய வாழ்க்கை சரிதத்திலே உயிர்த்த கடவுள் மாதாவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் டொமினிக்கன் புனித வின்சென்ட் அவர்களும் உயிர்த்த இயேசு மாதாவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் விவிலியத்தில் என்ன செய்யல? உயிர்த்த கடவுள் அன்னை மரியாளுக்கு காட்சி கொடுத்தார் என்று சொல்லப்படவில்லை. அப்படி என்றால் இந்த காட்சி எதற்காக? உயிர்த்த கடவுள் ஏன் தோன்றுகிறார் என்று சொன்னால் சாதாரண விஷயம்தான். ஒரு ஒரு தோன் ஒரு காட்சி நடக்குன்னா அதை நம்ம காண வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் பைபிளில் திருப்பாடல் பதினேழு ஏழாவது வசனத்தை வாசியுங்கள். திருப்பாடல் பதினேழு ஏழாவது வசனம்.
உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும்.
ஆ உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாருங்கள். பிள்ளைகள் பரீட்சை எழுதியிருக்கிறாங்க, எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே படுத்திருக்காங்க. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்னா எட்டரை ஆயிரும் அப்படிங்க. ரெண்டு நாள் அவள் அப்பா மொட்டை மாடியில் படுக்க வச்சிட்டாராம். இப்போ கேட்டேன் எத்தனை மணிக்கெல்லாம் எந்திரிக்க அப்படின்னா, சீக்கிரம் ஏழு மணிக்கு எந்திரிச்சேன் ஃபாதர். ஏன்டா இப்போ மட்டும் ஏழு மணிக்கு எந்திரிச்சிருத? சூரியன் உதிச்சு தூங்கவே முடியல ஃபாதர். எங்கள் அப்பா மாடியிலோண்டு படுக்க போட்டிருந்தாரு, மொட்டை மாடியில். வாய்ப்பே இல்லை, எந்திரிச்சு தான் ஆகணும், அல்லது காஞ்ச கருவாடாயிரும் என்றெல்லாம் சொல்லுகிறான். ஏன்னா ஒரு சில நேரத்தில் சூரியன் உதித்து கொண்டு தான் இருக்கிறது, அது தோன்றி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன செய்யதில்லை, அது உதிப்பதை என்ன செய்வதில்லை, நம்ம பார்ப்பதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்த கடவுள் தோன்றுகிறார் என்று சொன்னால் அதை நாம் எல்லோரும் காண்பதற்காகத்தான். அதை காணக்கூடிய நமக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் என்பது போல உயிர்த்த ஆண்டவரை நாம் காண வேண்டும். ஏன்னா அது தோன்றிக் கொண்டுதான் இருக்கும், சூரியன் தோன்றிக் கொண்டுதான் இருக்கும், காற்று வீசிக்கொண்டுதான் இருக்கும். இதுவெல்லாம் எனக்குரியதாய் மாறணும். எனக்குரியதாய் நான் மாற்றினால்தான் என்ன செய்ய முடியும்? எப்படின்னு முதல் வாசகத்தில் பேதுரும் யோவானும் துணிவு இழந்து போயிருந்த அந்த அப்போஸ்தலர்கள் அந்த அதிகாரிகளுக்கு முன்பாக என்ன செய்வார்கள்? துணிவோடு போதிக்கிறார்கள் பாருங்கள். உயிர்த்த கடவுள் ஆண்டவர் இயேசுவை நாங்கள் சந்தித்தோம், கண்டோம், தொட்டு உணர்ந்தோம். அவரை சொல்லாமல் எங்களால் இருக்க முடியாது. அவர் சொல்றதை நாங்கள் செவிசாய்க்காமல் இருக்கவே முடியாது. நீங்க சொல்றது எங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு செவிசாய்க்கணும் எங்களுக்கு தேவையில்லை. ஆனா எங்களை அழைத்த கடவுளுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? செவிசாய்ப்போம் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த துணிவை பெற்றதற்கு காரணம் என்ன? உயிர்த்த ஆண்டவர் தோன்றியதை இவர்கள் கண்டதால் தான் சொல்ல முடிந்தது. அப்போ ஆண்டவருடைய உயிர்த்த ஆண்டவருடைய தோற்றம் எதற்கு? அந்த பேர் அன்பை அவர் காண்பித்து கொண்டுதான் இருக்கிறார். திருப்பாடல் சொல்லுவது போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை காண வேண்டும் என்பதற்காக. காண வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, நீ எதை கண்டாயோ அதை உள்ளத்தில் நீ கொண்டிருக்கணும். ஒரு படம் பார்க்குறீங்கன்னா எவ்வளோ நாள் கழித்து கேட்டாலும் என்ன செய்வீங்க? நீங்கள் சொல்லுவீங்க. அந்த படத்தில் இடைவேளைக்கு முன்னாடி என்னது கரெக்டாக சொல்லுவீங்க. எல்லாம் தெளிவாக என்ன செய்வீங்க? நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா கண்டதை, இயேசுவை உயிர்த்த ஆண்டவரை நீங்கள் என்ன செய்யணும்? கண்டதால் மட்டுமல்ல, அதை உள்ளத்தில் என்ன செய்யணுமா? நாம் கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா கடவுள் நம்மளை உள்ளங்கையிலே அவர் தாங்கி கொண்டிருக்கிறார். நீங்க திருப்பாடல் பதினேழாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். திருப்பாடல் பதினெட்டு முப்பத்தி ஐந்து.
வாசிங்க. ஆண்டவரே, காக்கும் கேடயத்தை எனக்கு வழங்குகின்றீர், உமது வலக்கரத்தால் ஆ என்னை நீர் தாங்கிக் கொண்டீர். கடவுள் தான் நம்மளை தாங்கிக் கொள்ளுகிறார். ஏன்னா இக்கட்டு வேளையில், இடர்பாடு நிறைந்த வேளையில இந்த உலகத்தில் நான் நகர்வதல்ல, நான் நடப்பதல்ல, நான் பேசுவதல்ல, கடவுள் தான் என்ன செய்வார், என் குடும்பத்தை அவர் தான் தாங்கிக் கொள்ளுகிறார். இதை நம்ம என்ன செய்யணும்? உணர்ந்து கொள்ளுகிற விதத்தில் தான் உயிர்த்த கடவுள் என்ன செய்கிறார், தோன்றுகிறார். நீ அதை கொண்டிருக்க வேண்டும். கடவுள் எப்படி என்னை கொண்டிருக்கிறாரோ, என்னை வைத்திருக்கிறாரோ, என்னை உள்ளங்கையிலே கொண்டிருக்கிறாரோ, அதே போல உயிர்த்த கடவுளை காண்கிற நீங்கள் ஆண்டவரை நன்னவசியமா நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா கடவுளை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உயிர்த்த கடவுள் தோன்றுகிறார். கொண்டிருப்பது மட்டுமல்ல, இன்னொரு காரியத்தையும் சீடர்கள் செய்கிறாங்க. உயிர்த்த கடவுளை கண்டவர்கள் என்ன செய்கிறாங்க? அவற்றை மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல. மகதலா மரியாவுக்கு காட்சி கொடுத்த பிற்பாடு மகதலா மரியா ஓடி போய் எங்க சொல்றா? இயேசுவோடு உடனிருந்த சீடர்கள்ட்ட போய் சொல்லுகிறார் பாருங்கள். சீடர்கள்ட்ட காட்சி கொடுத்த பிற்பாடு சீடர்கள் என்ன செய்யறாங்க? போய் யார் இயேசுவை கொன்றார்களோ அவர்களுக்கு முன்பாக என்ன செய்கிறார்? துணிவோடு போதிக்கிறார். அந்த இயேசுவை கொண்டு போய் என்ன செய்கிறார்கள்? கொடுக்கிறார்கள் பாருங்கள். அதனால்தான் நமக்கு இறை வார்த்தை திருப்பாடல் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை நமக்கு முற்றிலுமாக கொடுத்தாரோ, அல்லது கடவுள் நம்முடைய வேண்டுதலுக்கெல்லாம் அவர் செவி கொடுக்கிறாரோ, அதே போல ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த ஆண்டவரை நம்ம மற்றவர்களுக்கு எல்லோருக்கும் என்ன செய்யணுமா? நம்ம கொடுக்கணும். ஏன்னா கடவுள் கொடுக்கிறார். நீங்க ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலேருந்து பாருங்க, தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுக்கிறபடி அவர் சொல்லுவார். பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தோன்றி உமது வழி மரபினருக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லுவார். ஆண்டவர் கொடுக்கிற கடவுள், நம்மகிட்ட இருந்து புடுங்குற கடவுள் அல்ல. நமக்கு வேண்டிய காரியத்தை எல்லாம் என்ன செய்வா? கொடுத்து கொண்டே தான் இருப்பார். எனக்கு செ நமக்கு செவி கொடுப்பார். நம்முடைய கண்கள் கண்ணீரால் நிரம்பி இருக்கிற போது என்ன செய்வார்? அவர் கை கொண்டு வந்து நமக்கு என்ன செய்வார்? துடைத்து விடுவார். எல்லாம் அவர் என்ன செய்வார்? கொடுக்கிற கடவுளாகத்தான் இருக்கிறார். அப்போ பாருங்க, உயிர்த்த கடவுள் தோன்றுவதற்கான காரணம் என்ன? சீடர்கள் காண வேண்டும், அவரை கொண்டிருக்க வேண்டும், அவரை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த மூன்று காரியத்தையும் அன்னை மரியாள் செய்வாங்க. அன்னை மரியாள் உயிர்த்த கடவுளை அன்னை மரியாள் சந்தித்தது மூலமாக, அது உயிர்த்த பிற்பாடு மட்டுமல்ல, பிறக்கும் போதே என்ன செய்வாங்க? ஆண்டவரை முதல்ல கண்டவங்க யாரு? மாதா தானே.
முதல்ல கண்டவர்கள் மாதா, அதை உள்ளத்தில் கொண்டிருந்தவர்கள் மாதா, அதை உலகிற்கு கொடுத்தவர்களும் மாதா. அப்போ உயிர்த்த ஆண்டவரை கண்ட அப்போஸ்தலர்கள் என்ன காரியத்தை செய்தார்களோ அதை முன்கூட்டியே அன்னை மரியாள் என்ன செய்கிறாங்க, இந்த மனுக்குல மீட்பிற்காக வார்த்தையாக இருந்த கடவுளுக்கு வடிவம் கொடுத்து அதை கண்டவர்கள், கண்குளிராய் கண்டவர்கள் அன்னை மரியாள். அதை உள்ளத்தில் கொண்டு இந்த உலகிற்கு கொடுத்தவர்களும் மாதா தான். அதனால் இந்த நாளில் மாதாவுடைய பிள்ளைகள் நம்ம உயிர்த்த ஆண்டவருடைய இந்த திருவிழா நாட்களிலே ஆண்டவர் நமக்கு காட்சி கொடுக்கிறார். ஆண்டவரை நீங்கள் தரிசிக்க வேண்டும், ஆண்டவரை நீங்கள் காண வேண்டும், உள்ளத்தில் கொண்டிருக்க வேண்டும். நம் உலகத்தில் நம்முடைய உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் கொடுத்து மீட்பின் பிள்ளைகளாய் உயிர்ப்பின் பிள்ளைகளாய் வாழ வரம் வேண்டுவோம். ஆமென்.